கிருஷ்ணகிரியில் நகர அதிமுக சார்பில் கழகத்தின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு நகர அதிமுக செயலாளர் கேசவன் தலைமையில் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். தமிழகத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திமுகவில் இருந்து விலகிய எம். ஜி. ஆர். அதே ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினை துவக்கினார். இதனையடுத்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு கிருஷ்ணகிரியில் நகர அதிமுக சார்பில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் எம். ஜி. ஆர். மற்றும் புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா ஆகியோரின் திருவுருவப் படங்களுக்கு நகர அதிமுக செயலாளர் கேசவன் தலைமையில் அதிமுகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து பழையபேட்டை ஆட்டோ நிறுத்துமிடத்தில் அதிமுக கட்சியின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. நகர செயலாளர் கேசவன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவின் போது அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வரும் கழக நிறுவனருமான அமரர் எம். ஜி. ஆர். மற்றும் செல்வி ஜெயலலிதா ஆகியோரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதோடு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் இந்த விழாவின் அவைத்தலைவர் காத்தவராயன், நகர துணை செயலாளர் குரு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோரஞ்சிதம் நாகராஜ், மாவட்ட ஓட்டுனர் செயலாளர் ஹாஜி, முன்னாள் நகர செயலாளர் வெங்கடாசலம் மற்றும் அதிமுக கட்சி சேர்ந்த செந்தில், கார்த்திக், பால்ராஜ், கோவிந்தராஜ், சிற்றரசு, ஏஜாஸ், சுப்பிரமணி, கோவிந்தராஜ், தியாகராஜன், சேகர், வெங்கடேசன், ராமச்சந்திரன், சந்திரன், சரத்துல்லா, அமீர் உள்ளிட்ட அதிமுகவை சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.